மூத்தவர் சொல்லை கேட்டேன் முத்தின நெல்லிக்காய் முன்னே கசப்பெடுக்கும் பின்னே ருசி எடுக்கும். ஆதிமடா குருவே ஆதிவாசி பாட்டு பாடினை பல நாளாம் பறந்து போனாது உள்ள உருகினது முன்னுக்கு காங்கலே பாசம் படர்ந்தாது பறந்து போனாது. மூத்தவர் சொல்லை கேட்டேன் முத்தின நெல்லிக்காய் முன்னை கசப்பெடுக்கும் பின்னே ருசி எடுக்கும்
ஏப்பா
ஆ
ருசி எடுக்கும்.
வீட்டில் எத்தனை வேலை கிடக்குது, அதையெல்லாம் பார்க்க வெடிஞ்சு ஊரை சுற்றி பார்த்து வந்து சுற்றி வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்க்குறது?
ஏப்பா எல்லா வேலையும் நான் தான்ப்பா செய்கிறேன்.
என்ன வேலையப்பா நீ பார்க்குற?
ஆ
வெடிச்சு எந்திரிச்சு பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் நேரம் சோத்தாக்கி வச்சு போட்டு வேலைக்கு போகணும்.
ஆ
வேலைக்கு போனால் தான் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியும், வீட்டு வாடகை கொடுக்க முடியும், சோத்துக்கெல்லாம் நாங்கள் தானே கொண்டு வரோன்னு.
சோறா சுடு சோத்தை பார்த்து பல வருஷமாச்சப்பா.
என்னப்பா சொல்கிறேன்?
பழைய சோறே தான் எப்போ பார்த்தாலும்.
நம்ம வீட்டில் எத்தப்பா பழைய சோறு விடியால் நேரம் வந்து ஒரு நேரம் ஆக்குறான், ஆக்கி போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறோம். நீ ஊரை சுற்றிட்டு வரும்போது அது பழைய சோறு ஆக்கிது. பொழுதோட வந்து அந்த விடியல் ஆக்குற சோத்தை எல்லாரும் திங்கிற பழைய சோறு தான். உனக்கு தனி எங்கேருந்து வந்து பழைய சோறு?
என்னை என்ன பண்ண சொல்கிறேன், இவ்வளோ முடியலப்பா.
என்ன முடியாமல் கிடக்குது? என்ன பார்த்தாலும் இருபத்தேழு பீடி கொல்லிக்கட்டையே வச்சுட்டு ஊற்றிட்டே திரியிறேன். அது மட்டும் கரெக்டாக சொல்கிற, வேலை சொன்னால் மட்டும் உனக்கு முடிய மாட்டேங்குதா?
அது ஒன்று தான் ஏதோ ஆறுதலுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு பற்ற வைப்பேன், அதையும் வேண்டாங்கிறீங்க. விடுங்க, அதையும் விட்டுறேன்.
சரி விட்டு போட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும்.
ஆ ஆ ஓ
உன்னோட மூஞ்சி பாரு எப்படி இருக்குது, பேய் ஏறது மாதிரி. சரிண்ணா பக்கத்தில் ஆற்றுல போய் தண்ணி வண்டியெல்லாம் பார்த்துட்டு உன்னோட துணி மணியெல்லாம் துவைச்சிட்டு அப்படி எங்களுக்கு எடுத்துகிட்டு போய் எல்லாம் துவைச்சிட்டு நல்லா காய வச்சு வீடு வந்து சேரு.
ம் ஆ ஆ ஆ.
நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம்.
வாப்பா தலையா.
வரங்கய்யா, ஏதோ வர சொன்னதா சொன்னாங்க, அப்படியே வேலைக்கு போக பார்த்துட்டே வந்து
ம் உட்கார்.
பரவாயில்ல.
அட உட்காரப்பா.
மரியாதையெல்லாம் நல்ல மரியாதையாக தான் பேசுகிற.
சரி.
ஆனால் வீட்டில் தான் ஒன்றும் கரெக்டாக பண்ணிக்கிற மாதிரி தெரியலையே.
ஏனுங்க
உங்கள் அப்பா வேற புலம்புறாப்பா, என்ன ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா. அவன் பார்த்தா நடந்து வர முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறான்.
ஐயா? நல்லா தான் பார்த்துருக்குறேங்க,
நல்லா பார்த்துட்டு இருக்கிறப்பா. நீ காசு காசுன்னு காசுக்கு வேண்டி வேலைக்கு போய் அலையிற, அது சந்தோஷம்தான். ஆனால் அப்பனை கொஞ்சம் பக்குவமாக பார்த்துக்கப்பா, வயசாகி போச்சுல்ல. ம்,
நல்லா தான் பார்த்துருக்குறோங்க.
அவனை நீ ஒரு எஜமான மாதிரி வச்சுருக்க வேண்டாம், ஒரு வேலைக்காரனாட்டம் வேண்டாம்ப்பா, வச்சுக்காதப்பா.
சரிங்க ஐயா, சரிங்க.
ம், எப்பவுமே காசுக்கு வேண்டி அலைஞ்சு பெத்த அப்பனெல்லாம் கவனிக்காம விட்டீங்கன்னா அந்த பாவம் நமக்கு தான் வரும். வேண்டாம்ப்பா, கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. ம்
இது வரைக்கும் காதுக்கு வந்துச்சுங்க.
ம்
இனிமேல் எங்கள் அப்புறம் நான் நல்லா போய் பார்த்துக்கிறேன்.
ஓகேவா? போதுங்களா? போதும்.
ஓகே சொல்லியிருந்தேன். என்ன வேணாம்,
ஆ
எங்க ஆளுங்க வேணாம், நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ
எங்கன்னா வேலை வேலை வேலைன்னு போட்டு உயிரை வாங்குறாங்க.
ஆ
இத்தனை துணி நானே துவைக்கணுமாமா.
தொலைது, இப்படி வா. என்னடா அப்படி உனக்கு வேலை வாங்கி போட்டாங்க?
அண்ணா ரொம்ப கொடுமை பண்ணுறாங்கண்ணா. பாலா துணி அத்தனை பொட்டு பொடிச்சு எல்லாம் அள்ளி போட்டுட்டு
ஆ
இந்த வயசான காலத்தில் என்னை போட்டு உயிரை வாங்குறாங்கண்ணா. முடியலண்ணா. எங்கேயாவது போய் ஏதோ பண்ணிக்கலாம் போல இருக்குண்ணா. எங்கேயாவது போயிடலான்னு தோன்றுதுண்ணா. எந்த வீட்லையும் இப்படிலாம் நடக்காதுண்ணா. இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது தெரியாதுண்ணா. உங்கள் வீட்டில் ஏதாவதுண்ணா எப்படின்னா?
அட பைத்தியம் என்னன்னு பேசக்கூடாது வேலை. வேறு நம்ம வீட்ல எல்லாம் நம்மளை ராசா குட்டியாட்டம் வச்சுக்கிற, உனக்கெல்லாம் தெரியாது.
ஓ அப்படியாண்ணா?
என்ற மருமக காப்பி கிளாஸ் அப்படி எடுத்து நான் கழுவுனா ஐயோ கொண்டாங்க மாமா புடிங்கி கொண்டே கிளாஸ் வச்சிரு.
ஆ பையண்ணா?
பையன் தாத்தா தாத்தான்னு கால் தூக்கிட்டே அறிவேன்ற மகன்.
ஆ
அப்போ அதாவது அந்த தாங்கு தாங்குவியா.
ஓ
ஏ நம்ம நம்மளோட நியாயமெல்லாம் வேற நியாயம். எப்படின்னா இப்படின்னு ஒரு பாரு ஒரு சின்ன துரும்பு தொட்டுறக்கூடாது நான் என்ற மகன் சத்தம் போட்டுருவான். மருமகன் என்னப்பா இப்படி வேலை பண்ணுறீங்க, பேசாம போய் பாரு ரெஸ்ட் எடுங்கப்பா அப்படி ஜம்மு ராஜா தியாட்டு வச்சுக்கிறாங்கடா. உனக்கெல்லாம் தெரியாதா என் நிலைமையெல்லாம் என்ன?
நீ ஏன் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறனா, அதனால் பரவாயில்ல. நான் ஏமாந்த பொழப்பா பொழைச்சிட்டேன். நம்ம பொழப்பு இப்படி ஆகி போச்சு, ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்டேன்.
அப்பா அப்போ என்ன பண்ற இவ்வளவு நேரமா? ஆ, மணி கணக்கில் ஆகி போச்சு. துணி துவைக்க வரேன்னு சொல்லிட்டு மணி கணக்கில் ஆகி போய் கடந்துக்கிட்டு நாய் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஆளுகிட்ட என்ன, நாங்கள் வேலைக்கு போக வேணாமா? கொண்டாடி சேலை துணி நல்லா துவைச்சி கொடிக்காலத்தில் காய போட்டு இரு, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம்.
ஏனப்பா வீடு சாவி? ஏய், அட வீடு சாவி எங்கேப்பா?
ஆனால் வீடு தான் நான் கொண்டு போகிறேன், வீடு கொண்டு போகிறேன். நீ அங்கேயே திண்ணையில படுத்துக்க, நான் போயிட்டு வர நேரம் ஆயிடுச்சு.
ஏன்னா இதுதான் உங்களை ராஜா மாதிரி வச்சிருக்கிறதா
சொல்லி போட்டேடா, நான் வெளியே சொல்லாம இருக்கிறதா. குடும்பமான ஒண்ணு இருக்குது, கெட்டு போகக்கூடாது, குடும்பம் ரெண்டா இருக்கக்கூடாதுன்னு நானும் பெரிய மனுஷனை காட்சி அளிச்சுக்கிட்டா. உனக்கெல்லாம் தெரியாதுடா வேலை. நீயாவது இப்படி ஊழியம் பண்ற, நான் திண்ணையில தானே படுக்கிறேன். இந்த வேதனையெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுடா. இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு எங்கேயாச்சும் போயிடலாம்டா. உனக்கு முன்னாடியே போயிருப்ப, நீ சொல்லிட்ட. நானு வெளியே சொன்னா வெக்க கேடுறா. ஒன்றரை நிலைமை தேவையில்ல, குடும்பத்தருக்கும் போயிடக்கூடாதுன்னு ஏ மென்னு முழுங்கிட்டு இருக்கிறேனப்பா. மேடா பேசி என்ன தாய் யார் சொல்லியும் புண்ணியம் இல்லைடா.
முடிவா? ஆசிரமத்துலேயும் போய் சேர்ந்துக்கலாங்களா?
எனக்கு அந்த யோசனை நல்ல யோசனை தோணுதப்பா. இவனுக்கிட்ட அதையும் இதையும் பேச்சை வாங்கி
ஆ
பென்ஷனையும் வாங்கிட்டு இப்படி நாயை விட மோசமாக அலைகிறதுக்கு அந்த பென்ஷன் கொண்டு முதியோர் இல்லத்தில் கொடுத்தா பெத்த தாய் தகப்பனான்னு பார்த்துக்குவாங்க.
ஆமாம், பார்த்துக்குவாங்க.
அது வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கான்னு சொன்னாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஏ ஏய் ஏலா என்ன விருத
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இப்போ ரெண்டு பேரும் உங்களை நினச்சோமுங்க.
சொல்லுங்க
ஆ சரிங்க.
சொல்லுங்கப்பா.
ஆசிரமம் ஏதாவது புதுசாக ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆமாங்க,
அதில் நாங்கள் சேரலாங்களா?
உங்களுக்காகத்தான் இந்த ஆசிரமே நடத்திட்டு இருக்கிறேங்க.
சரிங்க, சொல்லுங்கள்.
ஆனால் ஒரு கண்டிஷன். ஒன்று, நீங்கள் அனாதையாக இருக்கணும்.
சரிங்க.
இல்லாட்டி உங்கள் புள்ள குட்டிகளோடு வந்து இங்கே வந்து கையெழுத்து போட்டு மாதம் மாதம் சம்பளம் கட்டிட்டு போயிடணுங்க. அப்போ தான் இந்த ஆசிரமத்தோட கண்டிஷனுங்குது.
சரி.
என்னங்க நான் சொல்ல ஆசிரமத்தோட கண்டிஷன்.
ஏண்ணா கையெழுத்து போடணுமாம்மா?
என்னப்பா
யோசனை பண்ணி சொல்கிறேன்.
நாங்கள் பேசி ஒரு முடிவு
சரிங்க சரிங்க
பார்த்து சொல்லணும்.
பண்ணிட்டுங்க வாரோங்க சார்.
சரி சரி போயிட்டு.
இல்லை சொல்கிறதும் பேசுறதும் பெருசல்ல. இந்த ஆசிரமத்துக்கு போகிறது இதெல்லாம் வந்து நமக்கு ஒத்து வராதப்பா. நம்ம குடும்பத்துக்கு தகுந்த வேலையெல்லாம் என்ன பண்ண சொல்கிற?
ம்
நாலு முறுக்குத்தான் செய்ய. ஏன்னா தாரப்பா சாமியார் ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு,
ஆ
இடம் வேற பறக்குது.
சாமிகா, எதைய தேடிட்டு வர்றீங்க?
சாமி நாங்கள் எதையும் தேடலிங்க, எதையும் தொலைக்கவும் இல்லைங்க. என்னத்தை தேடுறதுங்க
புறத்துல தொலைக்கல, நீங்க புறத்துல தேடல சாமி, அகத்துல தேடிட்டு இருக்கீங்க.
நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலைங்க சாமி.
சாமி? இந்த வயசில் நாங்கள் என்னத்தை தேடுறோமுங்க? நிம்மதியை தான் தேடிட்டு போகிறோமுங்க.
நிம்மதிய வெளியே தேடக்கூடாது சாமி, அது நமக்குள்ளதான் இருக்கு.
சின்ன வயசுல நல்லா பள்ளிக்கூடம் கிடைக்கணும்னு தேடுனீங்க. ஏதோ கிடைச்சதை வச்சு படிச்சீங்க. கல்யாண வயசு வரும்போது நல்ல மனைவியா வேணும்னு தேடி இருப்பீங்க. கிடைச்சதை வச்சு குடும்பம் நடத்தி இருப்பீங்க. இப்ப கடைசி காலத்துல நல்ல சுகமா குடும்பத்தோடு இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. கிடைக்காது சாமி, கிடைக்கவே கிடைக்காது. நீங்க தான் இருக்கிறத வச்சு நிம்மதியை தேடி பழகிக்கும். முடியலையா அடியேனை தேடி வாங்க. ஆண்டவனோட அருளோட நிம்மதியா இருப்போம். இந்த அடியானை பாருங்கப்பா. சொந்தோ பந்தோ சொத்து சுகம் புள்ள குட்டி எல்லாத்தையும் துறந்து அவனே கதின்னு சரணடைஞ்சோம்னா நிம்மதி பெரிய வழி கிடைக்கும். வாங்க சாமிகா, வாங்க வாங்க வாங்க.
என்ன சாமி நீங்கள்? உங்களுக்கு பத்து நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த ஆண்டவன் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவாரா, இல்லை அவரே வந்து வைத்தியம் பார்ப்பாரா?
சாமி, உங்களுக்கு சொந்த பந்தம் குடும்பம்னு இருந்திருந்தா நீங்கள் இப்படியெல்லாம் யோசனை பண்ணி சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு எதுவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு சொந்த பந்த ரத்த பாசனம் அடிபட்டு அதுலேயே ஊறிட்டு கிடக்கிற நாங்கள். இப்படியெல்லாம் நீங்கள் விசுக்குன்னு கூப்பிட்டோன்னே நாங்கள் வந்துட முடியாதுங்க. நீங்கள் என்ன சூழ்நிலையில் இப்படி வந்திருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க.
ஆமாங்க, ஆமாம்,
ஏனப்பா? ஆனால் நாங்கள் பாசம் பந்தம் குழந்தை குட்டின்னு எங்கள் இத்தனை ஆண்டு காலமாக எங்கள் பாசத்திலேயே வளர்ந்துட்டோம். இதுக்கு மேலே எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க சாமி. வீட்டுக்கு போனோடனே அந்த பேர குழந்தைங்க தாத்தான்னு கூப்பிட்டு ஒடியாரும்போது எங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதானுங்க எங்களுக்கு சாமி.
அதான் பாசம்.
அது ஒன்று போதுங்க.
இதெல்லாம் அனுசரிச்சு.
நீங்கள் இந்த ஆசிரமங்கிற வார்த்தையை விட்டுட்டு வேறு நாயம் சொல்லியிருந்தா கூட நாங்கள் கேட்டிருப்போங்க. எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாமுங்க, நாங்கள் வர்றோமுங்க. ஏனப்பா?
துறவரோன்னு நினச்சி இவ்வளோ நாள் வாழ்ந்ததை ஒரே நிமிஷத்தில் நமக்கு புத்துமதி சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாத்தையும் துறக்கிறது தான் துறவறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். இல்லை, எல்லாத்தையும் துறக்கிறது மட்டும் துறவரம் இல்லை. நமக்கு பிடித்ததையெல்லாம் துறந்துட்டோம், அதனால் நம்ம துறவரத்துக்கு வந்துட்டோம்னு நினச்சதெல்லாம் தவறாக போயிருச்சு. நமக்கு பிடிக்காததையும் ஏற்றுக்கிறது தான் துறவரம் அப்படின்ட்டு உரைக்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே துறவரம் வந்து இறைவனை அடைகிறதை விட இல்லறத்தில் இருந்தே இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத உறக்க சொல்லிட்டாங்க. இனி நம்மளுக்கு துறவரம் வேண்டவே வேண்டாம்.